சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குது. ஆகையினால வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை அமையும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஆர் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, ஆர் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருங்க, அல்லது ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பாருங்கள், உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்களா? கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்களா? சோர்சஸ் இருக்குது. வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களா? அதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதோட லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? கிடைக்கும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்து இந்த வாரம் அதுக்கு ஹேரிங்கில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே அமைவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளே நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் லவ் அஃபேர் இருந்தவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டிவோர்ஸை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் சோர்சஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நார்மலாக தான் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், பண்ணுங்கள். கம்பெனி எதுவும் மாறணும், தாராளமாக மாறலாம். வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க தாராளமாக போடுங்க. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் முதலே சொன்ன மாதிரி லோன் வாங்கி இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். முருகனுடைய தரிசனம் இந்த வாரம் ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இந்த வாரம் அமையும்.